சார், திமுகவினருக்கு தைரியம் இருந்தால் அமலாக்கத்துறைக்கோ வருமானத்துறைக்கோ வந்து கருப்பு மை அடிக்கட்டும்.
நீதிமன்ற உத்தரவை மீறி
அங்க இருக்க அண்ணாமலைன்னு சொல்றாரு.
யாரை மிரட்டி பார்க்கிறார்? அவரது வார்த்தையில்
திமுகவிற்கு தைரியம் இருந்தால் அமலாக்கத்துறை அலுவலக பலகையில் உள்ள இந்தி பெயரை அழிக்க முடியுமா என அண்ணாமலை கூறியது குறித்து செய்தியாளர் எழுப்பிய கேள்விக்கு அமைச்சர் sekar babu பதிலளித்துள்ளார்.
இறை என்பவர்களுக்கு, பக்தர்களுக்கு இரவு முழுவதும் கண் விழித்து இருக்கின்ற பொழுது இறைவனை பற்றிய முழு விவரங்களையும் அறிந்து கொள்வதற்கும் அவர்கள் தூக்கத்தை களைப்பில்லாமல் போக்குவதற்கும் ஒரு சிறப்பான ஏற்பாடாக பக்தர்கள் மகிழ்ச்சியோடு தெரிவிக்கின்றார்கள். இது மென்மேலும் ஆண்டாண்டிற்கு திருக்கோயில் எண்ணிக்கை கூடிக்கொண்டே இருக்கும்.
சார், திமுகவினருக்கு தைரியம் இருந்தால் அமலாக்கத்துறைக்கோ வருமானத்துறைக்கோ வந்து கருப்பு மை அடிக்கட்டும்.
நீதிமன்ற உத்தரவை மீறி
அங்க இருக்க அண்ணாமலைன்னு சொல்றாரு.
யாரை மிரட்டி பார்க்கிறார்? அவரது வார்த்தையிலேருந்தே நீங்களே தெரியும், மிரட்டி பார்க்கறது அமலாக்கத்துறைக்கு வா அங்க வான்ட்டு. இதையெல்லாம் சந்தித்து நெருப்பாற்றிலே நீந்திய இயக்கம்தான் திராவிட முன்னேற்ற கழகம். பல பூபங்களை, பல இன்னல்களை, பல பேரிடர்களை சந்தித்துத்தான் திராவிட முன்னேற்ற கழகம் இன்றைக்கு ஆட்சி பொறுப்பிலே அமைந்திருக்கின்றது. இந்த மிரட்டல் உருட்டல் எல்லாம் திராவிட முன்னேற்ற கழகத்திடம் பலிக்காது. ஏதாவது லெட்டர் பேடு இயக்கங்கள் இருக்கும், அவரை போய் மிரட்டி பார்க்க சொல்லுங்கள்.
முதல்வர் மருந்தகம் வந்து மக்கள்
ஜாக்டோஜியோ நீதிமன்ற உத்தரவை மீறி இன்னைக்கு வந்து ஆர்ப்பாட்டத்தில் பங்கேற்க போகுது.
ஏன்பா?
ஜாக்டோஜியோ அரசு ஊழியர்கள் கூட்டமைப்பு இது வந்து அரசுக்கு ஏதாவது பின்னடைவு ஏற்படுத்துமா? நீதிமன்ற உத்தரவை மீறி இன்னைக்கு சர்ச்சையில் வந்து
நிச்சயம். நேற்றைக்கு கூட மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் 4 பேருக்கு கொண்ட குழுவினை அமைத்து பேச்சுவார்த்தை நடத்தியிருக்கின்றார்கள். எல்லோருக்கும் எல்லாம் என்ற இந்த அரசு நிச்சயம் மாண்புமிகு தமிழக முதல்வர் அவர்கள் நிச்சயமாக நல்லதொரு முடிவை அவர்களும் மகிழத்தக்க அளவில் எடுப்பார்கள்.
முதல்வர் மருந்தகத்துக்கு வந்து பாஜக அதிமுக ஸ்டிக்கர் ஓட்டியிருக்கிறாங்கன்னு சொல்லி குற்றம் இருக்காங்க.
அப்படியா? முதல்வர் ஏற்கனவே மற்ற பேரில் இருக்க மருந்தாங்க தமிழ்நாடு ஃபுல்லாக எவ்வளோ இருந்தது சொல்லுங்க. எதுவாக இருந்தாலும் மக்கள் பயன்படுகின்ற திட்டங்களை ஏதாவது ஒரு காலத்தில் யாராவது ஒருவர் துவக்கி இருப்பார்கள். அந்த திட்டங்களை பிறகு பிறகு வருபவர் நல்ல திட்டங்கள் என்றால் கையில் எடுத்து அதை செம்மைப்படுத்துவதும் செழுமைப்படுத்துவதும் மக்களுக்கு உதவியாக இருப்பதற்காக மாற்றுவதும் அந்தந்த முதல்வருடைய பெருமை, அந்தந்த முதல்வருடைய சிந்தையில் உதித்திருக்கின்ற திட்டங்கள். இந்த திட்டங்களை கொச்சைப்படுத்துவது, அவமானப்படுத்துவது, மக்கள் பயன்படுகின்ற திட்டங்களை தொடர்ந்து பாஜக செய்து கொண்டே வருகின்றது. அந்த வகையில் இதுவும் ஒன்று.
செய்திகளை உள்ளது உள்ளபடி தெரிந்து கொள்ள ரெஃப்ளெக்ட் நியூஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.